குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரையுடன் இந்த ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. 2025ஆம் ஆண்டின் முதல் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கி ஏப்ரல் 4ஆம் தேதி வரை 2 கட்டங்களாக நடைபெற உள்ளது. ஆண்டின் முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையுடன் தொடங்குவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டின் முதல் அமர்வில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து நாளை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இது நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யும் 8வது பட்ஜெட் ஆகும். பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பிறகு பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் அமர்வு முடிவடைகிறது. இரண்டாவது அமர்வு மார்ச் 10ஆம் தேதி முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடரில் வக்பு வாரிய திருத்த மசோதா, ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா உள்ளிட்ட மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது.